மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர் சிலைக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சரியாக காலை 8.20 மணிக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மதுரை கோரிப்பாளையத்தில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முதலமைச்சருடன் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி எம்பி மற்றும் பல அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உடன் வந்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தேவர் சிலையின் கீழ்ப்புறம் வைக்கப்பட்டிருந்த தேவர் பெருமகனாரின் திருவுருவப் படத்திற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்களான கே.என். நேரு, கே.கே.எஸ்.எஸ்.ஆர். ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு, மூர்த்தி, பி.டி.ஆர். பழனிவேல் ராஜன், டி.ஆர்.பி. ராஜா ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கனிமொழி எம்பி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் ஏராளமான திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினர்.
இங்கிருந்து தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய மாமன்னர் மருதுபாண்டியர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வந்து மாலை மார்க்கம் மூலம் பசும்பொன்னுக்கு புறப்பட்டு அங்கு பசும்பொன்னில் வந்து தேவர் நினைவிடத்தில் அங்கு மரியாதை செலுத்த இருக்கிறார்கள். இந்நிகழ்விலே ஏராளமான அமைச்சர்களும் பங்கேற்க இருக்கிறார்கள். தற்போது மதுரை கோரிப்பாளையத்திலே Tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செய்யக்கூடிய காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏராளமான சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது ஏராளமான பொதுமக்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு நிறைவு பெற்ற பின்பு இங்கு அடுத்ததாக தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய அந்த மாமன்னர் மருதுபாண்டியருடைய குரு பூஜை விழாவை இருக்கிறார்கள். மாமன்னர் மருதுபாண்டியர் 224வது குரு பூஜையானது கடந்த 24 மற்றும் 27ஆம் தேதி நடைபெற்றது. அந்த நிகழ்விலே அந்த நிகழ்வுக்காக அங்கு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Tamilnadu முதலமைச்சர் குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில வந்து மதுரை மாநகர பகுதியில் 3000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில்.